அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களோடு இணைய போகும் சீமான், விஜயை ரகசியமாக சந்தித்த சீமான், விஜயுடைய கூட்டணிக்காக காத்திருக்கும் சீமான், விஜயின் அழைப்புக்காக காத்திருக்கும் சீமான் சொல்லி கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு சமூக வலைதளங்களுடைய யூடியூப்ல இதுதான் தம்ப்நெயிலாக இருந்தது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய அண்ணன் சீமான் அவர்கள், விஜய் அவர்கள் வந்து மாநாட்டுக்கு அழைச்சா நான் போவேன், என் தம்பி விஜய் சொல்ற மாதிரியே I am waiting அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இதை வைத்துக்கொண்டு விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேச்சு நிலவுகிறது. ஜூன் 4க்கு பிறகு சீமான் அண்ணன் சீமான் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அடுத்த கட்ட நகர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் கூட்டணியே இல்லை என்று சொன்னது. 2016, 19, 21, இப்போ 24 4 தேர்தல்களிலுமே கூட்டணி வைக்காத நாம் தமிழர் கட்சி எந்த தேர்தலிலும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன அண்ணன் சீமான் அவர்கள் விஜயோடு கூட்டணி வைப்பது முரணா தெரியலையா? 2026 சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன சீமான் அவர்கள் விஜயோடு மட்டும் கூட்டணின்னு சொல்றாரு ஏன் அப்படின்னு பல கேள்வி எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி 2026 கூட்டணி வைக்க போகிறதா? விஜய் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்களா? பேச்சுவார்த்தை நடைபெற போகிறதா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
2010 நாம் தமிழர் கட்சி தொடங்கிய பொழுது எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சாங்க. எந்த கட்சியோட? ஆண்ட ஆள்கிற தேசிய திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது. குறிப்பா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இந்த 4 கட்சிகளோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன். ஏன்னா நான் ஆற்று மணல் கொள்ளையை தடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நான் ஆற்று மணல் கொள்ளையை தடுக்க முடியுமா? குறிப்பா திமுக, அதிமுக தமிழ்நாட்டில் ஆற்று மணலை அள்ளி வித்திருக்காங்க, விற்கிறாங்க. அப்ப அவங்களோட கூட்டணி வைக்க முடியாது. கனிம வள கொள்ளையை நான் தடுக்கணும்னு நினைக்கிறேன். திமுக, அதிமுக கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியும் அதுக்கு துணை நிற்கிறது, காங்கிரசும் துணை நின்றுக்கிறது. அப்ப இவங்களோட கூட்டணி வைத்துக் கொண்டு நான் கனிம வள கொள்ளையை தடுக்க முடியாது. நான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான ஊழலற்ற ஆட்சியை உருவாக்கும்னு நினைக்கிறேன். இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இந்த 4 கட்சிகள் மீதும் ஊழல் கறை படிந்திருக்கிறது. அப்ப இவங்களோடு கூட்டணி வைத்து இந்த ஊழலை ஒழிக்க முடியாது, லஞ்ச லாவண்யங்களை ஒழிக்க முடியாது, அதனால இவங்களோட கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்றாரு. அதே போல தமிழ்நாட்டுடைய நாசக்கார திட்டங்கள், ஸ்டெர்லைட்டு, கூடங்குளம் அணு உலை, கல்பாக்கம் அணு உலை, இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையம், ஹைட்ரோ கார்பனு, மீத்தேனு, கெயிலு, இந்த திட்டங்களை நான் எதிர்க்கிறேன். இந்த திட்டங்களை கொண்டு வந்து மக்களை வந்து பால்படுத்தியது, நிலத்தை நாசமாக்கியது இந்த தேசிய திராவிட கட்சிகள் தான். அப்ப இவங்களோட கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த திட்டங்களை நான் எதிர்க்க முடியாது. அதனால திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்றாரு. அதே போல சாதி மதத்தால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய கட்சிகளாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை போலவே ஒரு சாஃப்ட் இந்துத்துவாக காங்கிரஸ் இருக்கிறது. திமுக, அதிமுக தமிழ்நாட்டில் நடந்தக்கூடிய சாதிய முரண்களுக்கும் மோதல்களுக்கும் படுகொலைகளுக்கும் காரணமாக ஏதோ ஒரு வகையில் இருந்திருக்கிறது திராவிட கட்சிகள். அப்போ இவங்களோடும் நிற்க முடியாது. அப்போ யாரோட நிற்கலாம்? இதை ஏற்காத கட்சிகளோடு கூட்டணி வைக்கலாம். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக கூட தான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரே ஒழிய, தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுக்கக்கூடிய அண்ணன் சீமான் சொல்ற இந்த கோட்பாட்டு ஒத்து போகிற ஒரு கூட்டணியை வருங்காலங்களில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பல முறை பல நேர்காணல்களில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கருத்தை வைத்துக்கொண்டு பார்க்கும்போது விஜய் அவர்களுடைய முதல் அறிக்கை, ஊழல் மலிந்த அரசியல் ஒரு பக்கம், சாதி மத பிளவுவாத அரசியல் மறுபக்கம், இந்த இரண்டுக்கும் மாற்றாக ஒரு அடிப்படை அரசியல் மாற்றம் தேவைப்படுகிறது என்று விஜய் அவர்கள் சொல்றாங்க. அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்களும் சொல்றாரு. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றதை வேறொரு வடிவத்தில் விஜய் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் கொள்கை ரெண்டு ஒன்று தான், ஒரே மாவு, அது இட்லி தோசைங்கிற மாதிரி ஒரே கொள்கை தான். சாதி மத பிளவுவாத அரசியல் யாரு? பாஜக. ஊழல் மறிந்த அரசியல் நிர்வாக சீர்கேடுகள் சொல்றார். நிர்வாக சீர்கேடுகள்னா திமுக, ஊழல் மலிந்த அரசியல்னா அதிமுக. ஊழல் மலிந்த அரசியல் திமுக பண்ணிருக்கு, நிர்வாக சீர்கேடு அதிமுக பண்ணிருக்கு, ரெண்டுக்குமே அந்த ரெண்டுமே பொருந்தும். அப்போ அந்த நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மலிந்த அரசியல் என்பது திராவிட கட்சிகளையும், சாதி மத பிளவுவாத அரசியல் என்பது பாரதிய ஜனதா கட்சியும் காட்டுகிறது. அப்போ அந்த கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறது விஜய நோக்கம். அதைத்தான் 13 ஆண்டுகளாக அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இரண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கோட்பாடும் கொள்கைகளும் தத்துவங்களும் ஒத்து போகிற பொழுது நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைப்பதில் எந்த விதமான தயக்கத்தையும் காட்ட போறது இல்லை. அது நடைபெறலாம், அது விவாதத்துக்குரியது. அண்ணன் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சந்தித்து கொண்டால், இன்னொன்று விஜய் வந்து வெளிப்படையா இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது, 26ல போட்டி போடும்னு சொல்லி வெளிப்படையாக அறிவிச்சார். ஆனால் மறைமுகமாக மைக் சின்னத்தை வைத்தது, விஜயோட ரசிகர்கள் வந்து வெளிப்படையாக சமூக வலைதளங்களில் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தது, அதே போல் பல்வேறு ஊர்களிலிருந்து இந்த முறை எந்த தொகுதி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய நல்லவங்களுக்கு, அந்த தொகுதியை நேசிக்கக்கூடியவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொன்னதாக தகவல். இன்டர்னலாக புஸ்ஸி ஆனந்த் கூட வந்து நாம் தமிழர் கட்சியை சமூக வலைதளங்களை விமர்சிக்க வேண்டாம்னு சொன்னது. அது வந்து இன்டர்னலாக சொல்லப்பட்டதாக வருகிற தகவல் தான் ஒழிய உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது. அப்படியெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தெரியுது. ஆனால் முழுமையாக சீமானவர்களும் நான் விஜயோட கூட்டணி வைக்க போறேன் அப்படிங்கிறத முழுமையாக சொல்ல, தம்பி ஒருவேளை அழைத்தால் நான் மாநாட்டுக்கு போவேன், I am waiting அப்படிங்கிறத ஒரு பொதுவாக சொல்லியிருந்தார். ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு தொடங்கலை. கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ தொடங்கப்படும்னா, விஜய் அவர்கள் தன்னுடைய முழுமையான கொள்கையை அறிவிக்கணும். அவர் ஒரு கட்சி பெயர் அறிவிச்சிருக்காரு, கட்சி பெயர் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் கட்சி துவக்க நாள் அறிவித்து, மாநாடு அறிவித்து, அந்த மாநாட்டிலோட கொள்கைகளை விளக்கி தமிழ்நாட்டுடைய முக்கியமான பிரச்சனைகளை அவர் எப்படி கையாள போகிறாரு, தமிழர் நலன் சார்ந்த அரசியல் அவர் எப்படி வைக்க போறாரு, அவர் 2026 தனித்தான் போட்டியிட போறாரா, இல்லை அவர் கூட்டணிக்கு விரும்புகிறாரா, கூட்டணிக்கு விரும்பினால் யார் தலைமை பொறுப்பேற்பது என்று பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படணும். அது ஒரு ஆரோக்கியமான அரசியல் நோக்கி நகர்த்தப்படணும். அது காலம்தான் தீர்மானிக்கணும். ஆனா இதை பார்த்துட்டு இன்னும் அதற்கான படிநிலைகளை எடுத்து வைக்காத போது இதுல பதறுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த பதறுகிற கூட்டத்துக்கு மத்தியில தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது, ஏன் விஜய் அவர்களோட அண்ணன் சீமான் சேரக்கூடாது, ஏன் சீமானோட அண்ணன் விஜய் சேரக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது திராவிட கட்சிகளுடைய, குறிப்பாக திமுகவுடைய பதட்டத்திலிருந்து தெரிகிறது. ரெண்டு பேரும் ஒருவேளை ஒன்று சேர்ந்துட்டால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உதயநிதி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால அது நடந்துவிடக் கூடாது என்று பல பேர் அண்ணன் சீமான் பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு, விஜய் குறித்த கேள்விக்கு, தம்பி மாநாட்டுக்கு அழைச்சா கூட நான் போவேன், I am waiting அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்காஸ்டிக்காக அப்படி சொல்லிட்டு போறாங்க. விஜய் கூட எப்போதுமே அண்ணன் சீமான் நின்றுருக்காரு. இன்றைக்கு நேரத்தில் இல்லை, காவலன் பட பிரச்சனை வந்த போதும் நின்றாரு, கத்தி பட பிரச்சனை வந்தபோது நின்றாரு, விஜய் வீட்டில் ஐடி ரேடு விட்ட போதும் நின்றாரு, அதே போல வந்து விஜய்க்கு சர்க்கார் பட பிரச்சனை வந்தபோது நின்றாரு. தொடர்ச்சியா எப்போதெல்லாம் வந்து விஜய் படம் குறித்த பிரச்சனை, விஜய்க்கு பாஜகவோட பிரச்சனை, இந்த மெர்சல் படத்த போது, பிகில் படத்தின் போது, எல்லா படம் வந்தபோதும் அவருக்கு கடுமையான அழுத்தங்களை, அரசியல் அழுத்தங்கள் எப்போதெல்லாம் இருந்திருக்கிறதோ அப்போது பக்கபலமாக அண்ணன் சீமான். குறிப்பாக கத்தி பட சமயத்தில் லைக்காங்கிற நிறுவனம் வந்து தயாரிக்கவே கூடாது என்று 139 அமைப்புகள் சேர்ந்து அந்த படத்தை எதிர்த்த பொழுது தனி ஆளாக அந்த படத்துக்கு ஆதரவாக நின்று அந்த படம் திரைக்கு வருவதற்கு பெரிய உதவியை செய்தது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதே போல விஜய் அவர்களும் அண்ணன் சீமான் மீது மிகப்பெரிய மரியாதையை வைத்திருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண வேண்டியது அது தள்ளி போனது. பெரிய முரண்கள் இதுவரைக்கும் ரெண்டு பேருக்கும் வந்ததே கிடையாது, சின்ன முரண் கூட வந்தது கிடையாது. ஒரு பெரிய பேரன்பு உண்டு. எப்போதுமே விஜய் அவர்களை வந்து தன்னுடைய தம்பியாகவே அவர் வந்து பாவித்திருக்கிறார். அதே போல இந்த முறை எல்லா பிறந்தநாளுக்கும் பல பேர் வாழ்த்துவாங்க. ஆனால் இந்த முறை தாய்லாந்தில் படப்பிடிப்பில் இருந்த விஜய் அவர்கள் அண்ணன் சீமானுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொண்டார். தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களையும் பகிர்ந்திருக்காரு. எப்போதுமே எனக்கு நீங்கள் கூட நின்றுருக்கீங்க, அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்னு சொல்லி வார்த்தைகளை பகிர்ந்திருக்காரு. அதனால ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு புரிதலும் ஒரு அன்பும் ஒரு நட்பும் இருக்கிறது. கொள்கையும் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையோடு விஜய் அவருடைய மக்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கொள்கைகள் ஒத்து போகிறது. அவர் இதுவரைக்கும் அறிவித்திருக்கிற அந்த கொள்கையின் அடிப்படையில் ஊழல் மலிந்த அரசியல், பிளவுவாத அரசியலுக்கு மாற்றாக ஒரு அடிப்படை மாற்றம் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய அடிப்படை கொள்கை. அது வேற விதத்தில் அண்ணன் சீமான் சொல்லியிருக்கலாம், அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்று. ஆனால் அந்த அடிப்படை மாற்றத்தை ரஜினிகாந்த் அவர்கள் சிஸ்டம் சரியில்லைன்னாரு, இவர் அடிப்படை மாற்றம்ன்றாரு, அண்ணன் சீமான் அவர்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறாரு. இந்த மூன்றுமே கிட்டத்தட்ட ஒன்று தான், வெவ்வேறு வடிவங்கள். அப்போ அதனால் இங்க சேர்ந்தா என்ன அப்படிங்கிற கேள்வியும் சமூக வலைதளத்தில் எழுந்திருக்கிறது. விஜய் ரசிகர்கள் கூட அண்ணன் சீமான் அவர்களை வந்து கூட இணைஞ்சா என்ன தப்பு, இணையலாம், இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு எழுத வச்சுக்கணும். அரசியல் விமர்சகர்களும் பல பேர் சொல்றது, கொள்கைகள் ஒத்து போகும்போது நாம் தமிழர் கட்சி விடாப்படியாக கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலையிலிருந்து கொள்கைகள் ஒத்து போகிறவரோடு கூட்டணி வைக்கலாம். இந்த ஜூன் 4க்கு பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் வரலாறு முற்றிலுமாக மாற்றியமைக்கப்படும். ஏன்னா அவ்வளவு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பெற இருப்பதாக பல தகவல்கள் நமக்கு வருது, பல இடங்களில் நம்பிக்கையான தகவல் வருகிறது. அது நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வருகிற பொழுதுதான் எப்போதுமே ஒருத்தர் வெல்லணும், வென்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தராம கூட்டணிகளுக்கு வரமாட்டாங்க. இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட ஏன் கூட்டணி வைக்கணும்னா, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியாக அறிவிச்சிட்டாங்க. இப்போதான் ஒரு பெரிய அடித்தளத்தை போட்டிருக்காங்க. இந்த முறை தான் நாம் தமிழர் கட்சிக்கு எனக்கு தெரிந்து ஒரு 80 விழுக்காட்டுக்கு மேல வாக்குச்சாவடி முகவர்கள் இருந்தாங்க. பல கிராமங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆட்கள் இல்லை அப்படிங்கிற குறைகள்லாம் இருந்தது. இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு 150லேருந்து 200 பேர் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்காளராக மாறியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய பூத் ஏஜென்டாக மாறியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் இல்லாத கிராமங்கள் இல்லை என்கிற நிலை உருவாயிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பாமரனின் பயணம் என்கிற ஒரு பெரும் பயணத்தை, நெடும் பயணத்தை தொடங்க இருப்பதாக சொன்னாங்க. அந்த பயணம் கடற்கரை கிராமங்களுடைய அத்தனை கிராமங்களுக்கும் அண்ணன் சீமான் செல்ல இருக்கிறார். அதே போல தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் போகாத கிராமங்கள் இல்லை என்கிற நிலையை இந்த 2 ஆண்டுகளை உருவாக்கணும். ஒரு கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பை இந்த 2014 பாதி 15 முழுமையாக 1.5 ஆண்டுகளை கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்புக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கட்டமைப்பை முழுமையாக நெறிப்படுத்தி சரிப்படுத்தினால் நாம் தமிழர் கட்சி 2026 ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மிகப்பெரிய ஒரு மாற்றாக மாறும். விஜய் அவர்களுக்கு ஒரு ஏற்கனவே ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு. ஆனால் அது அரசியலாக மாற்றப்பட்டிருக்கிறதா, பொலிட்டிக்கலாக மாற்றப்பட்டிருக்கா அப்படின்னா அது இனி அவரை எடுத்து வைக்க போறக்கூடிய அடித்தளத்தை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு அவருக்கு ஒரு மாஸ் கிரௌடு இருக்கு. ஆனால் சீமான்ட்ட ஒரு மிகப்பெரிய கிரௌடு ஏற்கனவே இருக்கு. அது கொள்கை ரீதியான கூட்டமாக இருக்கிறது. அரசியல்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, யாரால் வீழ்த்தப்பட்டோம், யார் என்ன பிரச்சனை, பிரச்சனைக்கான தீர்வு என்ன, முல்லை பெரியாறு, பாலாற்று சிக்கல், காவிரி சிக்கல், இங்க இருக்கக்கூடிய நதிநீர் ஒட்டுமொத்தமான சிக்கல், சூழலிகளுக்கான சிக்கல், இயற்கை வளத்துக்கான சிக்கல், எல்லாத்துக்குமான தீர்வை ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி தொண்டனுக்கு தெரியும். இது அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம். ஆனால் விஜய் அவர்களுக்கு விஜய் அவர்களை முழுமையாக நேசிக்கக்கூடிய, தமிழ்நாட்டு அரசியல் ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு இளைஞர் படை இருக்கிறது. அந்த இளைஞர் படையை விஜய் அரசியல் படுத்தணும். நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே அரசியல் படுத்தி வைத்திருக்கிறது. அந்த ரெண்டும் இணைந்தால் ஒரு பெரிய நிகழ்வு ஏற்படலாம், பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். இந்திய அளவில் தமிழ்நாட்டு அரசியல் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி இப்போ நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களோடு கூட்டணி வைக்குது, வைக்கல, விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கி அவர் யாரோடையும் கூட்டணி வைக்காம தனிச்சு நிற்கிறாரு, இல்லை வந்து கூட்டணி வைக்கிறாரு, அதெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன இடத்துல இருந்து, அந்த சொன்ன தேதியிலிருந்து விஜயோடைய தீவிர ரசிகர்களாக இருந்தவர்கள், விஜயோடைய படங்களை கொண்டாடியவர்கள், பிஜேபி விஜயை எதிர்த்த போது விஜய்க்கு ஆதரவாக நின்றவர்கள், ஹெச் ராஜா விஜயை பேசிய போது விஜய்க்கு ஆதரவாக நின்றவர்கள், அதே போல தமிழ்நாட்டுடைய பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள்லாம் விஜய்க்கு எதிராக அவர் கிறிஸ்டியன் என்று பரப்பிய பொழுது விஜய்க்கு ஆதரவாக நின்றவர்கள், விஜய் கட்சி தொடங்க போறேன், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படி எதிர் ஸ்டாண்ட் எடுத்து பாரதிய ஜனதா கட்சி கூட வைக்காத விமர்சனங்களை விஜய் நோக்கி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
விஜய் மீது என்ன அப்படி தனிப்பட்ட வன்மம்னா, விஜய் மீது வன்மம் இல்லை, விஜய் தொடங்கக்கூட அரசியல் மீது வன்மம். விஜய் ஒருவேளை அரசியல்ல ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தினால் அது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சிக்கு, அந்த குடும்ப கட்சிக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்தும். சின்ன இளவரசர் முடிசூட காத்திருக்கிற உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொண்டு இன்றைக்கு தேதிக்கு விஜய் அரசியலுக்கு வந்து நின்னா கூட ஒரு குறைந்தபட்ச லட்சக்கணக்கான வாக்களை பிரிப்பார் என்பதை தெரிந்ததுனால விஜய் அவர்கள் மீது தனிப்பட்ட வன்மங்களை கக்க ஆரம்பித்திருக்கிறது ஒரு கூட்டம். விஜயுடைய பழைய படங்கள் குறித்து விமர்சனங்கள் எழுதுவது, இப்போ இந்த கில்லி படம் வந்தபோது கூட விமர்சனங்கள் எழுதுவது, அவருடைய குடும்ப வாழ்க்கை குறித்து விமர்சனங்கள் எழுதுவது, விஜயெல்லாம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு விமர்சனம் எழுதுவது, நடிகர்கள் நாடாளலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்பது, தொடர்ச்சியாக இப்படி தான் ரஜினிகாந்த் சொன்னார், படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, எல்லாவற்றையும் தாண்டி தன்னுடைய வயோதிக காலத்தில் விஜய் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லலை, தனக்கு முடியாத காலத்தில் விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொல்லல. இன்னைக்கு அவர் பீக்கில் இருக்கார். சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டாப் 10 நடிகர்களில் விஜய் வந்து மிக மிக முக்கியமான இடத்துல இருக்கார். 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய இடத்துல இருக்காரு. இன்றைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தங்களுடைய ஃபாலோவராக வச்சிருக்காரு. அதை எல்லாவற்றையும் தாண்டி அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகுதான் நான் நல்லது செய்வேன், நான் அரசியலுக்கு வந்து எம்எல்ஏவாகி எம்பியாகி தான் செய்வேன் அப்படிங்கிறது இல்லாமல் விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமாக விஜய் படிப்பகம், விஜய் பயிலகம், விஜய் நூலகம், விஜய் மருந்தகம், விஜய் உணவகம் என்று ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு உதவி செய்யணும் என்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சில இடங்களில் துவங்கியது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க, சில இடங்களில் செய்ய முடியாமல் இருக்காங்க. ஆனால் முழுமையாக செய்யணும், மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு எத்தனையோ உதவிகளை மருத்துவமனைக்கு செய்கிறாங்க, படிக்க முடியாத பசங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. விஜய் வந்து படித்த மாணவர்களுக்கு உதவித்தொகை ஏற்கனவே கொடுத்தார், இந்த முறையும் கொடுத்துருக்காரு. ஒரு நடிகர் இவ்வளவு பரபரப்பாக இருக்கும்போது நெல்லை சென்னை வெள்ள நிவாரணத்துக்கு வந்து நின்று ஒரு நாள் முழுக்க நிவாரணப் பொருட்களை வழங்கிட்டு போகிறது, அந்த க்ரௌடுக்குள்ள நின்று நிற்கிறதுலாம் பெரிய விஷயம். அது சாதாரணமாக யாரும் செஞ்சிட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் கொடுத்து செஞ்சு சொல்லுவாங்க, இல்லை வந்து உதவியாளர் அனுப்பிவிடுவாங்க. அப்படி இல்லாமல் இறங்கி போய் மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் பாராட்டுக்குரியது. அது இங்கே பல பேருக்கு உறுத்தலை கொடுக்குது. அரசியல் என்பது யார் அப்ப வீட்டு சொத்தும் கிடையாதுல்ல. அரசியலுக்கு வந்து யாரு வேணும் வரலாம். ஆனால் தமிழர் நாட்டை தமிழரை ஆள வேண்டும் என்கிற கொள்கையின் அடிப்படையில் இப்போ நீ கேரளாவில் போய் நம்ம ஒரு அரசியல் கட்சி தொடங்கி நடத்திட முடியாது. தொடங்கலாம், அதை நடத்திட முடியாது, அங்கீகரிக்க மாட்டான். கேரளா ஆந்திராவில் போயிட்டு ஒரு தமிழ் அரசியல் கட்சி தொடங்கலாம், சும்மா தொடங்கலாம், தொடங்கி நிற்கலாம், ஆனால் அதை நடத்த முடியாது. அவன் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. கர்நாடகாவுக்கோ இல்லை வந்து மகாராஷ்டிராவுக்கோ இல்லை குஜராத்துக்கோ போய் ஒரு தமிழன் புகழ்பெற்று இருந்தாலும், உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும், இல்லை பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் கூட அவனால் அங்கே அரசியல் கட்சி தொடங்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி வந்தபோது நம்ம எதிர்த்த மொழியை சினிமாவிலேருந்து ஒருத்தன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, சினிமாவை மட்டுமே அடையாளமாக வைத்துக்கொண்டு அரசியலுக்கு வரக்கூடாது. சினிமா என்பது ஒரு தொழில் தான். ஒரு பொறியாளர் போல, மருத்துவர் போல, விஞ்ஞானி போல, ஒரு பெரிய தொழிலதிபர் போல சினிமாங்கிறது ஒரு தொழில் தான். ஆனால் சினிமா என்கிற அடையாளத்தை மட்டும், நடிகன் நடிகர் என்கிற அடையாளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு வராதீங்க. மக்களுக்கு உதவி செய்துவிட்டு வாருங்கள், யாரு வேணாலும் வரலாம். இப்போ விஷால் இருக்காரு, அவர் வந்து நான் அரசியலுக்கு வர்றேன், நான் அப்படி நல்லது செஞ்சுட்டு மக்களுக்காக உதவி செஞ்சுட்டு அந்த உண்மையிலே உதவி செய்வதற்காக உளமாற வந்தால் பாராட்டலாம். ஆனால் அரசியலுக்கு வர்றதுக்காக உதவி செய்வதும் அதுக்காக ஸ்டண்ட் அடிப்பதும் இல்லை போட்டிக்காக வந்து நிற்பதும் அது தவறு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த அடிப்படையில் யாரும் அரசியல்னா விஜய் வர்றதுக்கு முன்னாடியே மக்களுக்கு செய்கிறாரு. ஏற்கனவே மறைமுகமாக பல உதவிகளை செய்து கொண்டிருந்தவர் இப்போ வெளிப்படையாக செய்ய ஆரம்பித்திருக்காரு. அதன் மூலமாக ஒரு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுறாதா, ஒரு ஏதோ ஒரு ஏழையருடைய வாழ்வில் மாற்றம் ஏற்படாதான்னு நினைக்கிறாரு. அதை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே ஸ்டெர்லைட்டுடைய படுகொலையில் உயிரிழந்த ஸ்னோலினுடைய வீட்டுக்கு போய் நின்னார். நீட் தேர்வில் இறக்கப்பட்ட தங்கை அனிதாவோட வீட்டுக்கு போய் நின்னார். எந்த நடிகரும் வரல, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் முகத்தை காட்டலை. ஆனால் அப்போவே மாஸ்க் போட்டுட்டு கேப்பை வச்சுட்டு போய் நின்னார். அப்போது அவருக்குள்ளே இருக்கிற அந்த சமூக பற்று ஏதோ ஒரு விதத்தில் பல்வேறு வடிவங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி ஈழ படுகொலையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாகப்பட்டினத்தில் போட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இலங்கை அரசை அன்றைக்கு பீக்கில் இருந்த ஒரு நடிகர் வன்மையாக கண்டிச்சார். மீனவருடைய படுகொலைக்கு கண்டிச்சார். காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனையிலும் தன்னுடைய சமூக பற்றை காட்டியவர் இன்றைக்கு அரசியல் வர்றாரு. அதே களத்தில் போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழ் கட்சியும் விஜய் அவர்களும் இணைந்தால் அது மாபெரும் வெற்றி அடையும் என்பதனால தான் இங்கே பல பேர் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப கவனமாக இருக்காங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.